பாரத பிரதமாக இருந்த பொழுதும் திரு மன்மோகன் சிங் பாரத பிரதமாக இருந்தபொழுதும் திராவிட முன்னேற்ற கழக கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற அந்த அமைச்சரவையிலே மத்திய அமைச்சரவை இடம்பெற்றார்கள் ஆக பதினாறு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தில் இடம்பெற்றிருந்த இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் இந்த மீனவர் பிரச்சனையை தீர்க்கப்படவில்லை ஏன் கட்சத்தீர்வை மீட்பதற்கு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை அதைத்தான் நாங்கள் சட்டமன்றத்திலேயே நான் கேள்வி எழுப்பினேன் அதை பேசுவதற்கு முழுமையாக பேசுவதற்கு சட்டப்பேரவையில் அனுமதிக்கவில்லை இப்பொழுது தேர்தல் வருகிறது அடுத்த ஆண்டு தேர்தல் வரப்போகுது அந்த தேர்தலை ஒட்டி இன்றைய முதலமைச்சர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக அரசு திமுக கட்சி ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்குது இந்த தீர்மானத்தின் மூலமாக ஏதோ மீனவர்களுக்கு நன்மை செய்வது போல இந்த தீர்மானத்தை கொண்டு வந்து அவையிலே வைத்து விவாதித்திருக்கின்றார்கள் உண்மையிலேயே மீனவர்களுக்கு துரோகம் செய்து திராவிட முன்னேற்ற கட்சி அடுத்த ஆண்டு தமிழகத்திலே சட்டமன்ற பொதுத்தேர்தல் வருகிறது அதை நோக்கித்தான் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள் அந்த மீனவ மக்களுடைய வாக்குகளை பெற வேண்டும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற மற்ற பதிகளிக்கின்ற மீனனுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்ததாக நாங்கள் எண்ணுகிறோம் காலம் காலம் இதற்கு முன்பு ஆட்சி மீது உங்களுக்கு அக்கறை இல்லையா அப்பொழுது இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருந்தால் பரவாயில்லை மீது அக்கறை கொண்ட அரசு என்று நாங்கள் எண்ணியிருப்போம் ஆனால் நாலாண்டு காலம் கழித்து இதுதான் கடைசி பட்ஜெட் இப்பொழுது இந்த மீனவர் நலன் சார்ந்த கச்சத்தீவை மீட்போம் என்று ஒரு தீர்மானத்தை சட்டமன்றத்திலே கொண்டு வந்து இன்றைக்கு மீனவர்களை ஏமாற்றுகின்ற ஒரு தான் என்று நாங்கள் கருதுகிறோம் அது மட்டுமில்ல இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல முப்பத்தி எட்டு இருந்தாங்க ஏன் மீனவர் பிரச்சனையை கொண்டு வந்து கச்சத்தீவை மீட்கவில்லை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபத்தஞ்சு ஒரு வருஷம் ஆயிடுது எப்பொழுது பார்த்தாலும் முதலமைச்சர் சொல்றார் முப்பத்தொம்பதுக்கு முப்பத்தொன்பது நாங்கள் தான் வெற்றி பெற்றோம் திமுக திமுக கூட்டணி கட்சி சேர்ந்த எம்பிக்கள் ஏன் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உட்படங்களும் நாடாளுமன்றத்திலே கச்சத்தை மீட்பதற்கு உண்டான நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை ஏன் நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுக்கவில்லை இப்படி அழுத்தம் கொடுத்து பெற்றிருந்தால் பரவாயில்லை இதையெல்லாம் விட்டுவிட்டு அடுத்த ஆண்டு தமிழகத்தில் நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலை மனதிலே தான் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கின்ற அது மட்டுமல்ல புரட்சி தலைவி அம்மாவில் இருக்கின்ற பொழுது மத்தியிலே யார் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த கச்சத்தீவை மீட்பதிலே முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுகின்றது ஆர்ப்பாட்டம் நடத்துறோம் கட்சத்தீவை மீட்க போராட்டம் நடத்துறோம் பிரதமருக்கு கடிதம் எழுதுறோம் அதனால எந்த பலனும் இல்லை அதனால இந்த கச்சை தீவை மீட்காக இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச்செயலாளர் இருந்து கட்சியின் சார்பாக அம்மா அவர்களே இணைத்துக் கொண்டு வழக்கை தொடர்கிறார் உச்ச நீதிமன்றத்தில் இரண்டாயிரத்தி பதினொழு ஆட்சி மாற்றம் ஏற்படுகிறது புரட்சித் தலைவர் அம்மா தமிழகத்துடைய முதலமைச்சர் அவராக வந்த பிறகு அரசாங்கத்தையும் அந்த வருவாய்த்துறையும் இணைத்துக் கொள்ளப்பட்டு விட்டது ஆட்சியிலே இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மீனவருடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தின் அடிப்படையிலே இதை நாங்கள் எடுத்து அவருடைய பிரச்சனை தீர்ப்பதற்காக நாங்கள் முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம் அப்பொழுது எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி வரைக்கும் மாநிலத்தை திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தில எட்டுல இருந்து பதிமூணு வரைக்கும் மத்தியிலே திமுக கூட்டணி ஆட்சி மத்தியில் திமுக அங்கம் வைக்கிறது அந்த கூட்டணியில் அப்பொழுதும் மாண்பு அம்மாவர்கள் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார்கள் அதை இணைத்துக் கொண்டிருந்தால் கூட பரவாயில்ல பொருட்படுத்தவில்லை அப்படின்னா இவர்கள் எப்படி மீனவர்கள் மீது அக்கறை கொண்ட அரசாக இருக்க முடியும் என்பதை அக்கறை கொண்ட கட்சியாக இருக்கும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் அது மட்டுமல்ல இந்த நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து நோக்கமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு உச்ச நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்தது அதன் அடிப்படையில் அன்றைய மத்திய அரசு பெருவாரி பள்ளம் என்னும் பகுதியை அன்றைய ஈஸ்ட் பாகிஸ்தானுக்கு தாரை வார்க்க வேண்டும் என்று விரும்பியது அப்போ அது பங்களாதேஷ் அன்றைய தினம் அது கிழக்கு பாகிஸ்தானுக்கு ஈஸ்ட் பாகிஸ்தானுக்கு என்று குறிப்பிட்டிருந்தார்கள் வழங்குவது அப்போ இதை பற்றி ஜனாதிபதி கருத்து கேட்டது உச்சநீதிமன்றம் தெளிவாக தீர்ப்பளித்தது இதில் பாகிஸ்தான் கிழக்கு பாகிஸ்தானுக்கு தாரை வாய்த்து செல்லாது என்று உச்சநீதிமன்றம் கொடுத்தது அதாவது பங்களாதேசிலிருந்து ஈஸ்ட் பாகிஸ்தான் கொடுத்தது செல்லாது என்று தீர்ப்பளிக்கப்பட்டது அந்த அடிப்படையில் தான் இந்த வழக்கை தொடர்ந்தார்கள் அதேபோல இந்தியாவில் எந்த ஒரு பகுதியும் அயல்நாட்டிற்கு வழங்க வேண்டும் என்றால் நாடாளுமன்றத்தில் இரு வகைகளிலும் ஒரு அரசியல் சாசன திருத்தத்தை கொண்டு வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து அதன்படி நாடாளுமன்றத்தின் இரு அவைகளில் ஒப்புதல் பெற்றுத்தான் எந்த இந்தியாவின் எந்த ஒரு பகுதியும் வெளிநாட்டில் அயல் நாட்டிற்கு வழங்க முடியும் அந்த கருத்தின் அடிப்படையில் தான் இந்த வழக்கை தொடரப்பட்டது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் புரட்சித் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி இதே புரட்சித்தலைவர் அண்ணாவுடைய காலத்திலும் சரி அம்மாவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசும் சரி மீனவர்கள் மீது அக்கறை கொண்டு கச்ச தீவை மீட்பதற்கு அனைத்து வழியிலும் நடவடிக்கை எடுக்கப்பட்ட என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் பதினாறு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தில் இருந்து அதை பயன்படுத்தாமல் தன்னுடைய குடும்பம் தான் முக்கியம் குடும்பத்திலிருந்து அதிகாரம் வேணும் ஆட்சி அதிகாரத்தில் வேணும் அதைத்தான் பார்த்தாங்களா ஒழிய தமிழ்நாட்டுக்கிட்ட மீனவர்களை பற்றி கவலைப்படவில்லை உண்மையிலேயே கவலைப்பட்டிருந்தால் ஆட்சி அதிகாரம் இருக்கும் போதே இதற்கு முடிவு கட்டி இந்த கட்சி தீர்வை மீட்டெடுத்திருக்கலாம் இரண்டாயிரத்தி அம்மா ஒரு தீர்மானம் புரியுதுங்களா தீர்மானத்தில் தெளிவுபடுத்துறாங்க அவர்கள் பேசுகின்ற பொழுது அழகாக தெரிவிக்கின்றார்கள் அதில் தான் அந்த கருத்தை நான் சொன்னேன் இன்றைக்கு மத்தியிலே ரெண்டாயிரத்தி பதினொன்று அம்மா பேசுது மத்தியிலே யார் ஆட்சிக்கு வந்தாலும் கடிதம் எழுதினாலும் ஆர்ப்பாட்டம் நடத்தினாலும் பணம் இல்லை அதுபோல அனைத்து கட்சி கூட்டம் நடத்தினாலும் பயன் இல்லை ஆகவேதான் இதற்கு ஒரே தீர்வு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அதன் மூலம் நம்முடைய உரிமையை மீட்டெடுப்பதற்கு இதுதான் சிறந்த வழி என்று அம்மாவில் உச்ச நீதிமன்றத்தை நாடினார் அவரு தகவல் உரிமை சட்டத்திலே தெளிவாக செயலாளர் தெளிவாக அரசுக்கு தெரிவிக்கப்பட்டு விட்டது முதலமைச்சருக்கு தெரிவிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலே தெரிவிக்கப்பட்டது என்று தகவல் உரிமை சட்டத்தின் மூலமாக ஏதோ மறைத்து பேசுகிறார்கள் சரி அதுக்கு பிறகு எத்தனை ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரம் வைத்துக் கொள்ளலாம் ஆட்சி அதிகாரத்தில் அப்பத்தான இதை நிறைவேற்ற முடியும் ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத போது எப்படி நிறைவேற்ற முடியும் மீனவர்கள் மீது அக்கறை இருந்தால் கட்சி தேவை மீட்க வேண்டும் என்று அக்கறை திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருக்கப்பட்டிருந்தால் பதினாறு ஆண்டு காலம் ஐந்து பிரதமர்கள் அந்த அவரு அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்தீங்களே அப்புறம் கேட்டு இந்த கச்சத்தீவே மீட்டுக்கலாம் ஏன் செய்யல தேர்தல ஆமா அடுத்த வர சட்டமன்ற தேர்தலை எண்ணித்தான் இந்த தீர்மானத்தை டெல்லி சென்ற போது இது கொண்டாந்து பேசுனீங்களா முதலமைச்சர் ஏனா நாங்க ஏற்கனவே எங்களுக்கு ஆட்சி அதிகாரமும் இருக்குது ஆட்சி அதிகாரம் இருக்கும் போது நான் வந்து முதலமைச்சர் இருக்கும்போது மீன் போது மீன்வளத்துறை அமைச்சர் திரு ஜெயக்குமார நேரிலேயே அடைச்சிட்டு இருக்கணும் பாரத இல்லத்திலேயே பேசணும் அரை மணி நேரம் பேசினார் அவர் எந்தெந்த வகைகளை மீனவர் பாதிக்கப்படுறாங்க யார் எப்ப அனுமதி கொடுத்தாங்க அதுல இருந்து அம்மா வழக்கு போட்டதிலிருந்து எல்லாமே எடுத்து சொன்ன எங்களுடைய கடமை செஞ்சோம் எங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல பதினாறு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரம் கிடைச்சிருந்தா நிச்சயமாக மீனவர் பிரச்சனை தீர்த்திருப்போம் ஏன்னா காவிரி நெதிநீர் பிரச்சனை வந்தது அப்ப என்ன என்னதுன்னு உங்களுக்கு தெரியும் நான் அடிக்கடி அதையும் திருப்பி திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமையில காத்தமா இல்லையா அதே போல ஹைட்ரோ கார்பன் பிரச்சனை வந்தது புரிதன ஒப்பந்தம் போட்டது திமுக நம்முடைய டெல்டா மாவட்ட விவசாயிகள் பாதிக்கப்பட வேண்டும் எண்ணெய் இருந்தனர் அவள் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அதே போல நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பு ரெண்டாயிரத்தி ஏழுல வந்தது அப்ப யாரு மத்தியில் திமுக அங்க வைக்கின்ற காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி அமைச்சது திமுக இந்த ஆட்சியில் இருந்தது அப்ப மூணு நாலு மாத காலம் மத்திய அரசு நடுவர் மன்ற இறுதி தீர்ப்ப இரண்டாயிரத்தி ஏழு நீதிமன்றத்துக்கு போயிட்டாங்க மாண்பு உச்ச நீதிமன்றத்தை நாடி தீர்ப்பை பெற்றாங்க எல்லாமே தமிழ்நாட்டின் நலன் சார்ந்த பிரச்சனைக்கு அதிமுக தான் துணை நின்றது எல்லா வகையிலுமே திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்த்துதான் இருந்தது ஒழிய தமிழ்நாட்டு மக்கள் மீது அக்கறை கொண்டதாக சரித்திரம் கிடையாது வரலாறு கிடையாது